அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கலிஃபா உமர் அலி அல்லா அவர்களும் ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனின் ஒரு சம்பவம் வந்து நமக்கு ஒரு படிப்பினை. ஒரு முறை உமர் அலி அல்லா அவர்கள் வந்து காட்டு வழியாக தங்களுடைய வேலை காரணமாக அந்த வழியாக சென்றபோது ஒரு மனிதர் வந்து ஆடு மேய்த்து கொண்டிருந்ததை பார்த்து உமர் அலி அல்லா வந்து அவங்கள்ட்ட போய் ஒரு ஆடு வந்து எனக்கு ஃப்ரீயாக கொடுக்க முடியுமா அப்படின்னு போய் கேட்குறாங்க. அப்போ அந்த மனிதர் சொல்கிறாங்க, இது என்னுடைய ஆடு கிடையாது, ஆடின் சொந்தக்காரருடைய பர்மிஷன் இல்லாமல் நான் தரமாட்டேன். மறுபடியும் உமர் அலிலா சொல்கிறாங்க, நீ எனக்கு கொடுத்துரு, ஆட்டு சொந்தக்காரன் வந்து கேட்டால் அது ஓநாய் சாப்பிட்ருச்சுன்னு சொல்லிடு, அவர் அதை நம்பிடுவார் அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் ஆடு மேய்ப்பாளர் சொல்கிறாங்க, ஓநாய் சாப்பிட்டுருச்சு சொன்னால் என் எஜமான் நம்பிடுவார், ஆனால் எனக்கும் தங்களுக்கும் எஜமானாக இருக்கும் அல்லாஹ் இதையெல்லாம் கவனித்து கொண்டிருக்கிறான், அவனை ஏமாற்ற முடியுமா? அப்போ படிப்பறிவு கூட இல்லாத அதனுடைய வாசனை கூட அறியாத ஆடு மேய்ப்பாளருடைய இறை நம்பிக்கை அறிந்த உமர் அலி அவர்கள் கட்டி அணைத்து, தோழரே, உன்னை பரிசோதிக்க தான் இப்படி கேட்டேன், உண்மையிலே நீ இறைச்சமுடையவராக இருக்கிறாய் என்று பெரும் மகிழ்ச்சியாக வாழ்த்தினார்கள். நாம் யாருமே இல்லாட்டி தவறு செய்வதை ஒரு பக்கம் இருந்தாலும் வேலை செய்யக்கூடியவர்கள் தன்னுடைய முதலாளிக்கு தெரியாமல் கள்ளத்தனம், திருட்டுத்தனம். முதலாளி ஒரு நம்பிக்கையாக நம்மிடம் விட்டு சென்றால் மோசடி செய்யக்கூடியவர்கள் எத்தனை பேர். வாங்குற கூலிக்கும் உண்மை இல்லை, இறைவனிடத்திலும் உண்மை இல்லை, இறையச்சமும் இல்லை. அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.